வராங்க, குடிக்க வராங்க. வயலில் இந்த மாதிரி பீர் பாட்டில் போட்டுறாங்க, கேனை போட்டுறாங்க. விவசாயம் பண்ணுற இடம் அது. இந்த விவசாய பூமியில் வந்து இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு மனசு சங்கடமாக இருக்கியா? ஏன்னா பூமியிலே நம்ம சாப்பாடு கொடுக்குற பூமி பாருங்க, பூரா பாட்டிலாத்த கிடக்கு. இந்த தயவுசெய்து குடியாரர்கள் நண்பர்களுக்கு வேண்டுகோள், குடிங்க, உங்களை தப்பு சொல்லலை. ஆனால் எங்களை வந்து வகுத்தில் அடிக்காதீங்க, வயிறு எரியுது. பாட்டில் இங்கே போடாதீங்க தயவுசெய்து. இதை பூரா கொடுத்துச்சு, இது பூரா சாதனம் வேணாம்.
அப்படியா? பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது.
ஏய் நெசமாப்பா, எனக்கு பாட்டி வேணாமா?
உங்களுக்கும் சாதனாவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? பாட்டியா?
ஆமாம், எங்கள் தாத்தா எழுதி கொடுத்தாருன்னா என்ன அர்த்தம் உனக்கு புரிய வேணாமா?
தாத்தா எழுதி கொடுத்தா ஐயோ முறையை தவறுதுங்க.
எங்கள் தாத்தாவே சாதனாவுக்கு இதை பூரா கொடுத்துருக்காருன்னா இது எது காரணம்?
ம், என்ன மேட்ரு இருக்குது?
அது ஒரு மேட்ரு இருக்குது, அந்த மேட்ரு சொல்ல மாட்டேன்.
சொல்கிறதுக்கு இல்லை,
ஆமாம், எங்கள் தாத்தா வந்து மேலோட்டாங்க ஒரே ஒரு ஆத்துட்டேன் இந்த குண்டியை வச்சு பெண் அப்படின்னு.
அடிச்சு விட்றீங்க.